கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில சமயம் நமக்கு பொருட்கள் கிடைக்கும் போது, நமக்கு தேவைக்கு அதிகமாக கிடைக்கும் போது கூட நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோமா, இல்லைனா இது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு வச்சுக்கிறோமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபிரெயர் 13:16, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். பார்த்தீங்களா? ஆங்கில வேதாகமத்தில் தெளிவாக இருக்கு, ஷேர் அப்படின்னு, அதாவது பகிரணும் அப்படின்னு. நமக்கு இருக்கிற பொருட்களை மற்றவங்க கூட நம்ம பகிர்ந்து கொள்ளணும். இப்படி நம்ம பண்ணுறதுனால நம்ம தலையில் ஆசீர்வாதம் அதிகமாக பெருகும். ஒரு முறை ஒரு பசியாக இருந்த நாய் காட்டு பகுதி வழியாக நடந்து போயிட்டே இருந்தது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா அப்படின்னு. அப்போ அங்கே ஒரு எலும்பை பார்த்துச்சு. அந்த எலும்பை போய் எடுத்துட்டு அதை சுற்றி சுற்றி பார்த்துச்சு, யாராவது இருக்கிறாங்களான்னு. யாரும் இல்லை அப்படின்றதுனால இந்த எலும்பை எடுத்துட்டு சந்தோஷமாக அது போக ஆரம்பிச்சுது. அது போகிற வழியில் ஒரு ஆறை கடந்து போக வேண்டியது இருந்தது. அது அந்த ஆற்று கரையில் போய் அந்த எலும்பை வச்சுட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த ஆற்றுக்குள்ளே போய் எட்டி பார்த்துச்சு. உள்ள அந்த தண்ணிக்குள்ளே தன்னுடைய பிம்பத்தை இந்த நாய் பார்த்துச்சு. இதை பார்த்த உடனே இந்த நாய்க்கு ஒரு பயம், ஐயோ இன்னொரு நாய் இருக்குது, அது என்னை பார்த்துச்சுன்னா அதுக்கு ஒரு வேளை நான் கொஞ்சம் எலும்பை கொடுக்க வேண்டியது இருக்கும், இல்லைன்னா என்னுடைய எலும்பை இது பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்ட்டு. அதனால இது என்ன பண்ணுச்சுன்னா அந்த எலும்பு துண்டை எடுத்துட்டு வேகமாக அந்த ஆற்றை கடக்க ஆரம்பிச்சுது. அது அந்த நாய் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இடையில வேகமாக வாயை திறந்து குலைச்சுது. இதை குலைக்கும் போது வாயில இருந்த எலும்பு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. இதுக்கு எதுவுமே இல்லாமல் பசியோட திரும்பி போயிருச்சு. ஒருவேளை பகிர்ந்து உண்ணணும் அப்படின்னு இது நினச்சிருந்ததுன்னா இதுக்கு இந்த இழப்பு வந்திருக்காது. நம்ம இருக்கிறத ஒளிச்சு வைக்காம பகிர்ந்து உண்ணும் போது நமக்கு மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும். அடுத்த கதையில் சந்திப்போம்.